என் அன்பு குழந்தையே, அடுக்கடுக்கான தொல்லைகளும் பிரச்சனைகளும் உன்னை சூழ்ந்து கொள்ளும் போது நிலை குலைந்து விடுகின்றாய். இது மனித இயல்புதான். ஆனால் அந்த நேரத்திலும் என்னை முற்றிலுமாக சார்ந்து என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்துக் கொண்டிரு. உன்னை இந்த கஷ்டமான காலகட்டத்திலிருந்து கரை சேர்க்கவே உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கின்றேன். வா மகளே, என் கரங்களை பற்றிக்கொள். நீ தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையும் ஆகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்தும் போயிருக்கலாம். ஆனால் யார் என்னுடைய ஆலய படிகளில் ஏறுகின்றனரோ அவர்கள் சுகத்தின் மீது சவாரி செய்வார் என்று அறிந்து கொள். இப்பொழுது உன்னுடைய மனதில் இருக்கும் கேள்வி என்ன அப்பா இது? உங்களை அறிந்தும் வணங்கும் முன்பும் கஷ்டங்கள் இருந்தது, இப்பொழுதும் அந்த கஷ்டங்கள் தொடர்கின்றதே. அப்படியானால் நீங்களும் சோதனைகளை அதிகமாக தந்து நன்மை தர தாமதிக்கும் கல்மனம் கொண்டவரா என்று நீ என்னை கேட்பது எனக்கும் கேட்கின்றது. என் கண்மணியே, நான் அப்படியல்ல. சாஸ்திரங்களும் பக்தர்களின் அனுபவங்களும் இறைவனை தரிசிக்க வேண்டும் என்றால் பல காலங்கள் கடுமையாக தவம் செய்ய வேண்டும், காத்திருக்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் போதிக்கின்றன. ஆனால் நான் அப்படியா? நீ கூப்பிட்ட உடனே நான் வந்து விடுகின்றேன். உனக்கு உடனே பதில் சொல்கின்றேன். உன்னுடைய பக்கத்திலேயே இருக்கின்றேன். உனக்கு தான் என்னை அடையாளம் காண தெரியவில்லை. நான் உன்னுடைய தகப்பனாயிற்றே, நீ என்னுடைய செல்ல பிள்ளை. இப்பொழுதும் வலிய வலிய வந்து உனக்காக காத்து கிடக்கின்றேன். அடுத்து என்ன? எல்லாவற்றையும் மிகச்சரியாக உருக்கமாகத்தான் சொல்கின்றீர்கள். ஆனால் என் கஷ்டத்தை நான் இன்னும் துடைக்கவே இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். மகளே, நீ என்னை அறிவதற்கு முன்பாக பட்ட கஷ்டங்கள் அறிந்தும் ஆழமான நம்பிக்கை வைப்பதற்கு யோசனை செய்த போது இருந்த கஷ்டம் ஆகியவற்றிற்கும் இப்பொழுது அனுபவிக்கும் கஷ்டத்திற்கும் வித்தியாசமுண்டு. முன்பு வந்த கஷ்டம் உன்னுடைய கர்ம வினை, உன்னை சார்ந்தவர்களின் கர்ம வினையால் வந்த கஷ்டங்கள். ஆனால் இப்போது நீ அனுபவிப்பதோ நான் உன்னுடைய கர்ம வினைகளை துடைப்பதால் உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டமாகும். இந்த இருவித கஷ்டங்களுக்கும் வித்தியாசத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னுடைய கையில் ஒரு பொம்மை மாதிரி. உன் மீதுள்ள அழுக்கை நான் எப்படி நீக்குவேன்? உன்னை ஒரு கையில் பிடித்துக் கொண்டு இன்னொரு கையில் அழுத்தமாக துடைப்பேன். அழுக்கு நீங்காவிட்டால் சுத்தம் செய்யும் துணியால் கூட துடைத்தெடுப்பேன். இப்போது உனக்கு வலி தெரியும். ஆனால் என்னுடைய நோக்கம் உன்னை வலியால் துடிக்க வைப்பது கிடையாது, உன்னை துடைத்து சுத்தமாக்குவதே ஆகும்.
இப்பொழுது உன்னுடைய கர்ம வினைகளை துடைத்து சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றேன். முன்பு வந்த கஷ்டங்கள் உன்னை அழிப்பதற்காக வந்தது. இப்பொழுது என்னால் தரப்பட்ட கஷ்டமானது உன்னை நேர்த்தியாக்கி உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் எதிர்காலத்தில் வாழ வைக்க வந்தது. என்னையே தஞ்சமாக கொண்டால் உன்னை முழுவதுமாக சுத்தமாக துடைத்துவிட்டு அலங்கார பொருளாக வைப்பேன். உன்னை பார்க்கும்போது பிறருக்கு பயமும் பக்தியும் மரியாதையும் கலந்தே வரும். நீ கடன் கேட்காதிருப்பாய். இனாமாக உனக்கு பணம் வந்து சேரும். நீ தேடி போக மாட்டாய். உன்னை அனைவரும் தேடி வருவார்கள். உன்னை தாக்க வரும் சோதனைகளையெல்லாம் மீட்டு கொண்டு உனக்கு பொறுப்பாளியாக உன்னை காப்பாற்றுவேன். எந்த தீமையும் உன்னை நெருங்காது. சோதனை காலத்தில் நீ தப்புவிக்கப்படுவாய். கவசமாக இருந்து உன்னை நான் பாதுகாப்பேன். குழந்தையே, கோபம், வெறுப்பு, விதண்டாவாதம், ஏமாற்றம் போன்றவை உன்னை கட்டுப்படுத்த விடாமல் நீ அவைகளை கட்டுக்குள் கொண்டு வா. நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கவில்லை என்றால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கும் என்று மனதார நம்பு. எந்த ஒரு பிரச்சனையையும் செயலையும் நிதானத்தோடும் நம்பிக்கையுடனும் கையாளும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். இவ்வுலகில் உள்ள எல்லா உயிர்களும் சமம். யாரையும் நீ துச்சமாக நினைக்க கூடாது. அதே சமயம் உன்னையும் நீ தாழ்த்தி கொள்ளாதே. தேவையில்லாதவற்றை யோசித்து மனதை பாரமாக்காதே. உன்னுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொள். எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. எல்லாம் சரியாகிவிடும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, மற்றவர்கள் பேசுவதையெல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. அவர்கள் பேசுவதையெல்லாம் புறம் தள்ளிவிடு. உன் அப்பா நான் கூறுகிறேன், நீ அதிர்ஷ்டம் வாய்ந்த என்னுடைய பிள்ளை. மஞ்சளும் மங்களமும் பொருந்தி வாழப்போகின்ற என்னுடைய பிள்ளை. நீ என்ன செய்தாலும் உன்மேல் நான் கோபம் கொள்ளவே மாட்டேன். நீ என் செல்ல பிள்ளை. உனக்கு பக்குவத்தை கற்றுக் கொடுக்கவே உனக்கு நான் தோல்வியை கொடுத்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கின்றது. ஆனால் எனது நோக்கமோ உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியது. நீ அந்த எதிர்காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் பொறுத்து கொள்ளக்கூடிய, சகித்து கொள்ளக்கூடிய வகையில் சிறு சிறு பிரச்சனைகளை உனக்கு தந்து அதன் மூலம் நீ பக்குவம் பெறுவதற்காகவே தான் இத்தனையையும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த சோதனைகளும் கஷ்டங்களும் ஒரு நாள் சாதனைகளாக மாறும். அப்பொழுது நீ சந்தோஷமாக இருப்பாய். இப்பொழுது உன்னால் அனைத்தையும் தாங்கிக் கொள்ள முடியும். அதற்கான மன வலிமையையும் உடல் வலிமையையும் நானே உனக்கு தருவேன்.
இப்பொழுது நீ கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவித்து விட்டால் எதிர்காலத்தில் நீ நினைத்து பார்க்க முடியாத சந்தோஷங்களை அனுபவிப்பாய். விழிகளில் பார்வை இருக்கும் போதே விளக்கினை ஏற்றிக்கொள். கைகளில் வலிமை இருக்கும் போதே உன்னுடைய கடமைகளை முடித்துவிடு. கால்களில் சக்தி இருக்கும் போதே உன்னுடைய பயணத்தை தொடங்கிவிடு. உன்னுடைய மனதில் தைரியம் இருக்கும் போதே அனைத்து சோதனைகளையும் கடந்து அதிலிருந்து வெற்றி பெற்று வெளிவர பழகிக்கொள். எதற்காகவும் அஞ்சாதே. யாருடைய வார்த்தைக்காகவும் கவலை கொண்டு கலங்கி நிற்காதே. உன்னோடும் உன்னுடைய குடும்பத்தோடும் உன் அப்பா நான் என்றும் இருக்கின்றேன். இவ்வுலகில் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிப்போகும். எனவே இன்று நடக்கும் சோதனைகளை நினைத்து உன்னுடைய எதிர்காலத்தை தொலைத்து விடாதே. தாமதமாகின்றதே, காலங்கள் கடந்து கொண்டே போகின்றதே என்று நொந்து போகாதே. தரமானது எப்பொழுதும் தாமதமாகத்தான் கிடைக்கும். ஒன்றை தெரிந்து கொள், உன்னை பலருக்கும் முன்னிலையில் உதாரணமாக வாழ வைக்கப் போகின்றேன். ஆயிரக்கணக்கானவர்களுக்கு உன் கைகளால் உதவும்படி நான் உன்னை வளர்க்கப் போகின்றேன். இத்தகைய உயரத்திற்கு நீ செல்லப் போவதற்காகத்தான் இத்தகைய சோதனைகளை நீ இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உன்னை சுற்றி இருக்கும் கொடுமைக்காரர்கள், கொடூரர்கள் என்று எவருக்காகவும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ யாருக்காகவும் பயப்படாதே. ஏனென்றால்